பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களுக்கு ஜெபித்து வாரத்தின் முதல் நாள் வேலைக்கு, ஸ்கூலுக்கு, அதே போல பிஸ்னஸுக்கு, ஒவ்வொரு காரியங்களுக்கும் கிளம்புகிற நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்க எந்த காரியத்திற்காக ஜெபித்து கடந்து செல்கிறீர்களோ, யுத்தம் யாருடையது என்பதை மறந்து போக வேண்டாம். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யுத்தம் செய்கிறவர் கர்த்தராய் இருக்க போகிறார். நீங்க ஜெபித்துட்டு போங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். நாம் வேதத்தில் ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத் இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீர்கள் என்று சொன்னால், அதில் தேவன் பதினைந்தாவது வசனத்தில் தெளிவாக சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராய் புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றார். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்களேன், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் யுத்தம் செய்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நாளைக்கு அவருக்கு எதிராய் புறப்படுங்கள் என்று உங்களோடே தேவன் இருக்கிறார் என்பதையும் நீங்கள் உங்கள் கண்களால் காண்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, யூதாவின் ராஜா யோசபாத் பாகாலின் பலிபீடங்கள் எல்லாம் சிலைகளையும் அந்த தேசத்திலிருந்து அழித்து போட்டு விட்டார். மக்கள் யெகோவா தேவனாகிய கர்த்தருடைய சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்தார். அதை கற்றுக் கொடுப்பதற்காகவும் ஆஹ் யோசபாத் என்ன பண்ணுகிறார், அந்த இடத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை அதிகாரிகளையும் லேவியர்களையும் அங்கு அனுப்புகிறார். யெகோவா தன் மக்களுக்கு துணையாக இருக்கிறார் என்பதை பக்கத்தில் இருந்த எல்லா தேசத்து மக்களுக்கும் தெரிந்திருந்தது. அதனால அவர்கள் என்ன செய்தாங்க, யூதாவை தாக்க பயந்தார்கள். யோசபாத் ராஜாவுக்கு அவர்கள் அநேக பரிசுகள் கூட கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஆனால் மோவாபியர்களும் அம்மோனியர்களும் சேயீர் பகுதியை சேர்ந்தவர்களும் யூதாவை தாக்க வந்தார்கள். இதே போலதாங்க இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்திருந்தும் உங்களுக்கு விரோதமா அநேகர் உங்களை தாக்க வந்திருப்பார்கள். ஆனால் இதை கேளுங்களேன், தாக்க வந்தார்கள், தனக்கு யெகோவாவின் உதவி வேண்டும் என்று சொல்லி யோசபாத்தை நினைத்து உபவாசத்தை கூட்டுகிறார். ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் எல்லாரும் எருசலேமில் கூடி வர சொல்லி அவர்கள் எல்லாருக்கும் முன்பாக யெகோவா நமக்கு உதவி இல்லாமல் ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது என்று சொல்லி அவர்கள் உபவாசத்தை கூட்டுகிறார்கள். அப்படி உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் சொல்றார், பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்வேன். நீங்க இவங்களை பார்த்து பயப்படாதீங்க, இப்படிப்பட்ட ஆட்களை பார்த்து பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்வேன். நீங்கள் போய் உங்க இடத்துல அசையாம உட்கார்ந்துருங்க, அசையாம நில்லுங்க. அசையாம நின்று கொண்டு விசுவாசத்தோடு விசுவாசத்தை தரிசித்து நடக்கிறவர்களே, நீங்கள் இன்றைக்கு நான் எப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை காப்பாற்றுகிறேன் என்பதை பாருங்கள் என்று சொல்லி யெகோவா தேவன் சொல்லுகிறார். அவர் சொன்னதை அடுத்த நாள் காலையில யோசபாத் என்ன செய்கிறார்? பாடகர்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி கர்த்தரை ஆராதிக்க தொடங்கி விட்டார்கள். அவர்கள் ஆராதிக்க தொடங்கும் பொழுது யெகோவா தேவன் ஆராதனை விரும்புகிறவர் இவர்களுடைய சத்தங்கள் கேட்கிறார். இவர்கள் தரித்து நிற்கிறார்கள், இவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை. என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு விரோதமா வந்தவர்கள், இவர்களுக்கு தீங்கு விளைவிக்க வந்தவர்கள், பலிபீடங்களை உடைத்ததுனால யோசபாத்துக்கு விரோதமா எழும்பினவர்கள் எல்லாரையும் கர்த்தர் சங்கரித்து போடுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் போர் செய்ய வேண்டியதில்லை. அணிவகுத்து போய் நில்லுங்கள், அசையாமல் அப்படியே நில்லுங்கள். யெகோவா தேவனாகிய கர்த்தர் உங்களை எப்படி காப்பாற்றுகிறார் என்று சொல்லி நீங்கள் இன்று பார்ப்பீர்கள். என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறதே நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சூழ்ந்திருக்குள் இன்றைக்கு காண்கிற நாளுங்க. கர்த்தர் நீங்க உங்களை அசையாம இருங்கிறாரு. நீ ஜெபிச்சிட்ட, ஆராதிச்சிட்ட, உபவாசம் பண்ணிட்ட, இனி நான் உனக்கு செய்ய போறது நீ நின்னு பார்க்க போற என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி யோசபாத் துதிக்க துதிக்க கர்த்தர் எழும்பி அவர்களை மற்றவர்களை வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகுதுங்க. இன்னைக்கு நீங்க உங்களுக்காக யுத்தம் பண்ணவோ, உங்களுக்காக போர் செய்யவோ, உங்களுக்காக பேசவோ யாரும் இல்லைன்னு வாலிப பிள்ளைங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. நீங்க கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு கூட்டம் ஆட்களை உங்களுக்காக ஜெபிக்கவும் துதிக்கவும் உபவாசம் பண்ணவும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். கர்த்தரை தேட அவன் ஒருமுகப்பட்டிருக்கிறாங்க. யூதா எங்கு உபவாசத்தை கூட்டினான் யோசபாத். அவன் அப்படி செய்தபடியினால் கர்த்தர் நின்று அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த யோசபாத்தை போல என் தேவனாய் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்க போய் செய்ய வேண்டிய காரியங்களை உங்களுக்கு யாருடைய கண்கள் தயை கிடைக்கணுமோ, எந்த எல்லைக்குள் நீங்கள் கடந்து செல்ல வேண்டுமோ, எந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க வேண்டுமோ, நீங்க தரித்து நின்று ஆஹ் கர்த்தரை நம்பி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, ஆராதிங்க, வேதத்தை வாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் இன்றைக்கு உங்களை மத்தியில் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.